அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஐந்தாவது எபிசோட். இதில் வந்து தேவரடியாரை பற்றி நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, அதாவது தேவரடியாருடைய கல்வி சிஸ்டம் அப்படிங்கிறது, கல்வி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பாட்டும் நடனமும் தான். அது ரெண்டு தான் அவங்களுடைய முக்கிய ப கற்றுக்கொள்ளக்கூடிய கல்வி. இப்போ இதில் முக்கியமாக என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா, ஒரு ராஜாவை வந்து பாராட்டுவதற்கு, ராஜாவை வந்து புகழ்ந்து பாடுவதற்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ புகழ்ந்து பாடவோ இல்லை ராஜா பா மீட் பா சந்திக்க வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அவங்க அவருக்கு முன்னாடி அவருடைய புகழ்ந்து பாடக்கூடிய அளவுக்கு திறமை உள்ளவங்களாக இருக்கணும். அப்போ நடனமும் இருக்கணும், அதே சமயம் வந்து பாடக்கூடிய திறன் படைத்தவர்களாகவும் இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு மாதவி எடுத்துக்கோங்களேன். அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து வயதில் தண்டியம் பிடித்து ஏழு வருஷம் நடன பயிற்சி எடுத்து பன்னிரெண்டாவது வயசுல தான் அவங்க வந்து கரிகாலனுடைய அவையில வந்து அவங்க நடனத்தை வந்து அரங்கேற்றாங்க. அப்போ அவங்க வந்து முழுவதுமாக ஒரு பயிற்சி முடிந்து ஐந்து வயதில் ஆரம்பிக்கக்கூடிய பயிற்சியானது பன்னிரெண்டு வயதில் தான் நிறைவு பெறுகிறது. அந்த காலத்துல பன்னிரெண்டு வயது அப்படிங்கிறது ஒரு திருமணம் ஆகக்கூடிய வயது. ஒரு மட்டும் இல்லாம அந்த நடனம் ஆடுற ஆட போகும் பொழுதே அவங்களுடைய அவங்களுக்கு இசை சொல்லி கொடுத்தவங்க, டான்ஸ் சொல்லி கொடுத்தவங்க, பாட்டு சொல்லி கொடுத்தவங்க, ஆள் மிருதங்கம் இந்த மாதிரி இசைக்கருவிகளை எல்லாம் சொல்லி கொடுத்தவங்க எல்லாருமே அவங்களோட கூட வராங்க. அப்போ வந்து அவங்களோட அப்போ அத்தனை கலைகளையுமே கற்றுக்கிறாங்க. அப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வரும், அப்போ எல்லா கலைகளையுமே கற்றுக்கணுமா அப்படின்னா அதுலேயும் ஒரு ஒரு விடயம் இருக்கு. என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் எல்லா கலைகளும் சொல்லித்தர மாட்டாங்க. யாரு இறைவனுக்கு முன்னா முன்னாக முன்பாக போய் ஆட போறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த டான்ஸு, பாட்டு இதெல்லாமே சொல்லி கொடுப்பாங்க. அப்போ மற்றவர்களுக்கு பார்க்கும்போது மற்றவர்களுக்கு வந்து மற்ற பணிகள் இருக்கும். இப்போ வந்து மடப்பள்ளியில் சமைக்கிறதா இருக்கட்டும், இல்லை வந்து உழவார பணி கோவிலில் செய்யக்கூடிய பணிகளாக இருக்கட்டும், இல்லை பூக்களை தொடுக்கிறது, அந்த மாதிரி பல பணிகள் வந்து பல பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். ஆனால் அந்த அதில் வந்து என்ன சொல்கிறது, ராஜ தேவரடியாருங்கிற மாதிரி அந்த ஹெட் அப்படின்னு ஒரு பொசிஷன் இருக்கு பாருங்க. அந்த பொசிஷன் உள்ளவங்க தான் அந்த இறைவனுக்கு நேரடியாக நடனம் ஆடக்கூடியவங்களாக இருக்கணும். அவங்கள தான் ரொம்ப ரொம்ப வியந்து பார்ப்பாங்க. ரொம்ப வந்து என்ன சொல்றது, அவங்க வந்து ரொம்ப மதிப்புக்குரியவர்களாக, இறைவனுக்கு சமமாக மதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்க வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு, இப்போ உதாரணத்துக்கு மாதவி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அவங்க வந்து நடனம் கற்றுக்கணும் அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா குருவோட வீட்டுக்கு போய் தான் கற்றுக்கணும். அந்த குரு குருவோட வீட்டில் பயிற்சி அளிக்கக்கூடிய அந்த இடத்துக்கு பேர் சிலம்ப கூடம்னு பேர். அந்த அந்த இடத்துல தான் போயிட்டு அவங்க பயிற்சி எடுப்பாங்க. மாதவியும் அந்த மாதிரி அவங்களுடைய குருவோட வீட்டில் தான் பயிற்சி எடுக்கிறாங்க. அதே அதே மாதிரி இப்போ ஒவ்வொரு ஒப்பனை அப்படிங்கும் பொழுது ஒப்பனை புது புதிய ஒப்பனைகள் வரும், புதிய மாற்றங்கள்லாம் வரும். எது வந்தாலுமே உடனுடனாக கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை உடையவர்களாக மாதவி இருக்காங்க. அதே மாதிரி தான் அந்த காலத்தில் தேவரடியார்களும் வந்து அந்த மாதிரியான ஒரு கற்றுக்கொள்ளக்கூடியதில் வேகத்தை காட்டக்கூடியவர்களாக இருந்திருக்காங்க. இவ்வாறாக தான் வந்து ஒரு ஒரு தேவரடியார் அப்படிங்கும் பொழுது எப்படிப்பட்டவங்களாக இருந்தாங்க, என்னெல்லாம் அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம். நாளைக்கு அவங்கள பற்றி வேறொரு ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவலோடு சந்திப்போம். நம்மளுடைய பேஜை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.